படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் டைம் டேபிள் இதுதான். பெற்றோர்களே நோட் பண்ணிக்கோங்க. பல பெற்றோர்கள் குழந்தைகளை அதிக நேரம் உட்கார வைத்து படிக்க வைப்பதாலேயே நல்ல மதிப்பெண் வந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் மதிப்பெண் உயர்வது எவ்வளவு நேரம் படித்தார்கள் என்பதல்ல, எந்த நேரத்தில் எந்த முறையில் படித்தார்கள் என்பதால் தான். படிப்பில் தொடர்ந்து நல்ல மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களின் நாளாந்த வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் பின்பற்றும் ஒரு குறிப்பிட்ட டைம் டேபிள் இருக்கிறது. அந்த முறையை சரியாக புரிந்து கொண்டு வீட்டிலேயே நடைமுறைப்படுத்தினால் எந்த குழந்தையும் படிப்பில் தானாகவே முன்னேற ஆரம்பிக்கும். படிப்புக்கு முன் குழந்தைகள் என்ன சாப்பிடுகிறார்கள் என்பதும் அவர்களின் நினைவாற்றலுக்கு நேரடியாக தொடர்புடையது. பிஸ்கட், பன் போன்ற உடனடி சோர்வை தரும் உணவுகளை காட்டிலும் கஞ்சி, இட்லி, தோசை, பால், புழுங்கல் அரிசி சாதம், முட்டை போன்ற உணவுகள் மெதுவாகவும் நீண்ட நேரமும் சக்தியை தரும். இதனால் குழந்தைகள் உட்கார்ந்து படிக்கும் போது சோர்வாகாமல் ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்தும் திறன் இயல்பாகவே அதிகரிக்கிறது. படிக்க உட்கார வைக்கும் முன் மூன்று நிமிடம் மட்டும் எளிய உடற்பயிற்சி மற்றும் மூச்சு பயிற்சி பழக்கப்படுத்த வேண்டும். கழுத்தை மெதுவாக சுழற்றுவது, கைகளை மேலே தூக்கி நீட்டுவது, ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுவது போன்ற இந்த சிறிய பயிற்சிகள் மூளையில் ஆக்சிஜன் ஓட்டத்தை அதிகப்படுத்துகின்றன. இதனால் குழந்தைகள் படிக்கும் விஷயங்கள் உடனடியாக நினைவில் பதிந்து நீண்ட காலம் மனதில் நிலைத்து நிற்கும் தன்மை உருவாகிறது. குழந்தைகளை படிக்க வைக்க சிறந்த நேரங்களும் இருக்கிறது. காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை மூளை இயல்பாகவே படிப்பதற்கான நிலையில் இருக்கும் நேரங்கள். இந்த நேரங்களில் படித்தால் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் குறைந்து ஒரே தடவை படித்தாலே அந்த விஷயங்கள் மனதில் ஆழமாக பதியும். படிக்கும் போது செய்யும் சில தவறுகள் குழந்தைகளின் நினைவாற்றலை மெதுவாக குறைக்க தொடங்கும். டிவி ஓடிக்கொண்டே படிப்பது, மொபைலை பக்கத்தில் வைத்துக் கொண்டு படிப்பது, இடையிடையே சாப்பிடுவது போன்ற பழக்கங்கள் மூளையின் கவனத்தை கிழிக்கும் செயல்களாகும். அமைதியான இடத்தில் ஒரே புத்தகத்தில் ஒரே நோக்கத்துடன் படிப்பதே படித்தது மனதில் பதியும் மிக எளிய ஆனால் சக்தி வாய்ந்த சூத்திரமாகும். மாலை நேரத்தில் குழந்தைகள் சோர்வடையாமல் இருக்க சிற்றுண்டியும் சரியாக இருக்க வேண்டும். வேர்க்கடலை, சுண்டல், பழங்கள், உலர் திராட்சை, பால் போன்றவை மூளையின் நரம்பு செல்களுக்கு நேரடியாக சக்தி தருகின்றன. இதனால் மாலை படிப்பு நேரத்தில் தூக்கம் வராமல் குழந்தைகள் ஆர்வத்துடன் படிக்க முடியும். இரவு தூங்கும் முன் இரண்டு நிமிடம் குழந்தையை அமைதியாக உட்கார வைத்து, இன்று நான் படித்தது எல்லாம் எனக்கு புரிந்திருக்கிறது, நாளை இன்னும் நன்றாக படிப்பேன் என்று மெதுவாக சொல்ல வைப்பது அவர்களின் மனதில் தன்னம்பிக்கையையும் நினைவாற்றலையும் ஒரே நேரத்தில் வலுப்படுத்துகிறது. இது வெறும் டைம் டேபிள் அல்ல, குழந்தையின் எதிர்காலத்தை அமைக்கும் நாள் முழுவதும் நினைவாற்றலை காட்டும் ஒரு வாழ்க்கை முறையாக மாறி படிப்பை சுமையிலிருந்து ஆர்வமாக மாற்றி மனதில் நிலைத்து நிற்கச் செய்கிறது.